லேயாளை பற்றி படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் பாவமாக இருக்கும். அவங்க லவ் பண்ணவும் இல்லை, அவரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கவும் இல்லை. அப்பா வம்படியாக திருட்டுத்தனமாக இழுத்து பிடிச்சி கொடுக்கப்பட்டவள் அவள். அப்போது அந்த கணவன் தன்னை நேசிக்காம அந்த கணவனுடைய அன்புக்கு நான் தூரமாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க மனசளவில் உடைஞ்சு போயிருப்பாங்க போல. சிறுமையை பார்த்ததினால ஆண்டவர் அவளை நினைத்தருளினார் அப்படின்னு வசனம் இருக்கு. இதெல்லாம் நீங்கள் படித்த வசனம், அதனால நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டிவிட்டு நான் கடந்து செல்லுகிறேன். உங்களில் யாராவது ஒடுக்கப்பட்டு இந்த ஒரு குறையினால நான் கணவருடைய அன்புக்கு தூரமாக இருக்கிறேன், நான் மனைவியுடைய அன்புக்கு தூரமாக இருக்கிறேன், சொந்தங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூட என்னால் போக முடியல, எங்கே போனாலும் இது வந்து எனக்கு முட்டுக்கட்டையாக இருக்கு அப்படின்னு யாராவது ஒருத்தர் இருக்கிறீங்கன்னா உங்கள் சிறுமையை ஆண்டவர் பார்க்கிறார். அடிமையின் தாழ்மையை ஆண்டவர் நினைக்கிறார். ஒடுக்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுங்கி ஒந்தி ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிற அந்த ஒடுக்கத்தை பார்த்து ஆண்டவர் உங்களை நினைத்தருளுவது நிச்சயம். அல்லேலூயா. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.